ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீனராசி. பொதுவாக மீனராசியில பிறந்துட்டா பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. மீனராசிக்காரங்க நல்லா திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனராசி என்பவர்கள்ட்ட நிறையவே இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், இது எல்லாமே பயங்கரமா மீனராசிக்காரங்க நல்லா யோசிக்கக்கூடிய குணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. நிறைய ஆசைகள் மனசுல இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும், ரொம்ப ஒழுக்கமானவங்க, ரொம்ப நாகரிகமானவங்க யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க. ஆன்மீகத்துல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க. எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. குடும்பம் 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 ஃபேமிலி ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நபர்களும் இந்த மீனராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா ராசி மீன ராசியா இருக்கணும், ஆனா லக்னங்கள் எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடும் போது பலனே மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காம உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னத்துக்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. நல்லா வரா கெட்ட வரா சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து மூணாம் இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில, நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் சிம்ம ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கன்னிகா ராசியில 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆடுவாரு. என்னை பொறுத்தவரை ராகு இருக்கும்போது உங்களுடைய சிந்தனை எல்லாம் பெருசா நம்ம சாதிக்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். நிறைய ஏமாற்றத்தை பார்த்திருப்பீங்க வாழ்க்கையில. கண்டிப்பா அந்த ராகு வந்த பிறகு இதை பண்ணுவோமா பண்ண வேணாமா சொல்லி ஒரு குழப்பத்துல ஒரு ஏமாற்றங்கள், நிறைய தடைகள், மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்ப ரீதியா ஒரு குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா பொருளாதார வீழ்ச்சி கொஞ்சம் நிறைய பேருக்கு கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்கும். ஒரு சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இல்லைன்னா மீனராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம வேலை உத்தியோகத்திலையும் கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகம் சரியா அமையாத அமைப்பு, நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக தடைகள், இது எல்லாமே நிறைய விஷயத்தை தாமதப்படுத்தி கொடுத்திருப்பாரு. ஏன்னா அந்த விரய சனியானது ஒரு சில பேருக்கு விரய செலவுகள் நிறைய குடும்ப ரீதியில் நிறைய கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு சரியா அமையலைன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை இனிமே இதுல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். என்னை பொறுத்த பெருசா பாதிப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் கண்டிப்பா வேலை கிடைக்காம வேலையை விட்டு பிரச்சனையாகி ஒரு கலகங்கள், ஒரு போட்டிகள், போராட்டங்கள் இதெல்லாமே ஒரு மாத காலமாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வருமானம் பெருசா இல்லை, இன்கமும் சரியா இல்லை, எதிர்பார்த்தளவு சரியா இல்லை, குடும்பத்துல விரைய செலவுகள் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல, தந்தையுடைய உடல்ல பிரச்சனைகள், தாயுடைய உடம்புல பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விரைய செலவை கண்டிப்பா குடும்ப ரீதியில பார்த்துட்டாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அப்புறம் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு ஒரு சில பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய இஷ்யூவை பார்த்துட்டாங்க. ஏன்னா மீனராசி அந்த அளவுக்கு ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்காங்க. அவ்வளவு விஷயம் சொல்லலாம். ஏன்னா யாருக்கெல்லாம் தசாபத்தி இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இதே ஒரு சில பேருக்கு மீனராசி இந்த விரயசனில பயங்கரமான யோகத்தையும் கொடுத்துருக்கும், பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், சுபகாரியம், சுப செலவுகள், படிப்பு, கல்வி சம்பந்தம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பாரு ஒரு சில பேருக்கு. இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவானுக்கு பேச்சு பார்த்தோம்னா சுக்கிர உங்களுக்கு பாத்தீங்கன்னா 3க்கும் 8 கூடியவர் யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. உங்களுடைய முயற்சி, அடுத்து இந்த பயங்கரமா யோசிக்க சிந்தனை இருக்கு பாத்தீங்கன்னா, நான் சொன்னல பயங்கரமா நீங்க திங்க் பண்ணுவீங்கன்னு, அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். அவர் போய் ஏழாம் பாவத்துல நிற்கிறாரு பாருங்க. ஏழாம் பாவத்துல இருந்து நேரம் உங்க ராசியை பாக்குறாரு.
இதுல என்னன்னா, இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் உங்களை பாக்குறாரு. உங்க ராசியில சுக்கிர பகவான் உச்சமாவார். பொதுவா மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமாவாரு. உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் அந்த சுக்கிர பகவானை பாக்குறார். இதுல ஏன் யோகம்னா இதான் யோகம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப குரு பார்த்தா என்னன்னா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானை, நீசமான சுக்கிர பகவானை பாக்குறதுனால எல்லா விஷயமும் உங்களுக்கு மாறுது. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு விஷயம்னா உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். என்னை பொறுத்தவரை பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இந்த வழக்கு பிரச்சனை இருக்கு பாருங்க. ரொம்ப நாள் நான் வழக்கு போட்டுட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே ஒரு முடிவே கிடைக்கல, நான் வழக்கு சம்பந்தம் ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வழக்கே ஒரு முடிவுக்கு வரலன்னு சொல்றாங்க பாருங்களா. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். என்னைய பொறுத்தவரை பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். வருமானம் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் சூப்பரா இருக்கும். இன்கம் சார்ந்த விஷயம் என்னை பொறுத்தவரை. அப்ப எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்குவீங்க. ஏன்னா அந்த குரு பாக்குறதுனால சொல்றேன். ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற சிந்தனை வரும். எங்க போய் நீங்க லோனு இப்ப கேட்டாலும் சரி ஜாங்ஷன் ஆகும். நல்லா பாத்துக்குங்க. ஒரு இடத்துல போய் கடன் கேட்குறீங்க, கடன் உதவிகள்லாம் கண்டிப்பா அந்த கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்ப அமைச்சு கொடுத்துருவார். அப்ப அந்த லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்ப வரும். இப்ப என்னை பொறுத்தவரை கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி யோகம்னா நிறைய பேருக்கு வருது கண்டிப்பா என்னை பொறுத்தவரை. வீடு கட்டுறது, இது சார்ந்த விஷயங்கள், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு திருமணத்துல கண்டிப்பா ஒரு சில மன வருத்தங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது மாதிரி ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமணத்துல உள்ள தடைகள் இருக்காது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமா இருக்குது. அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்றாங்க பாருங்க. நிறைய பேர் அரசாங்க வேலையே கிடைக்கல, நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், பல வருஷமா ட்ரை பண்றேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை இப்ப அனுகூலமா அமையக்கூடியதா அமைச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பா அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் இப்ப கிடைக்கும். இப்ப எக்ஸாமை கரெக்டா எழுதுங்க. யார் லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை 100க்கு 100% உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருது. இப்ப தோல்விகளுக்கு வேலை இல்லை. நீங்க பொறுத்த இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில செப்டம்பர் 18க்குள்ள நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த தொழில் எல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மருத்துவத்துறை, ITI field, share marketing, அடுத்து commission agency, real estate business, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை தான் வருது வரை இங்க தோல்விக்கு வேலை இல்லை. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுக்கு லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிரும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரனே பார்க்கிறாரு பாரு, குரு பார்த்து சுக்கிரன் பார்க்கிறாரு. அப்ப அந்த யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா நல்ல அனுபவமா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாமே இந்த புரட்டாசியில பிறந்தவங்க. கண்டிப்பா குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பார்ப்பீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, கணவன் ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதாவது புரட்டாசி பொறுத்தவரை இனிமே நல்ல ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அந்த குருவுடைய பார்வை சுக்கிர பகவானை பார்த்து அந்த சுக்கிர பகவான் உங்களை பார்க்கறதுனால ஒரு மாற்றங்கள், வெளிநாடு மாற்றம், வெளியூர் மாற்றம், வேலை உத்தியோகத்துல இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நகை வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது யோகம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதியத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த விரைய சனிங்கிறது உங்களை நிறைய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும், ஒரு அலைச்சலை கொடுத்துருக்கும், ஒரு மனசங்கடத்தை கொடுத்துருக்கும். இது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது, மனசங்கடங்கள் இருக்காது. இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்கக்கூடிய இடத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகமும் சூப்பரா இருக்குது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது. அதே மாதிரி தொழிலை நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம், டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி உள்ள பிரச்சனை தடைகள் நீங்கி நல்லா அனுகூலமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே உங்களுக்கு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் வருது. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா கிடைக்குதுங்க. லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கப்ப அரசாங்க வேலை கிடைக்குது. அரசு மூலம் நல்ல அனுகூலம் வருது. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கு. ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கு. அடுத்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தாய்மாமன் மூல உறவுகள், கணவன் மனைவி ஒற்றுமைகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப எல்லாமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய நேரமா இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.